ஆற்காட்டில் சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா ஆற்காட்டில் அக்கட்சியின் சார்பில் கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் நிலையம் காந்தி சிலை அருகில் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தியின் எழுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா நகர தலைவர் பியாரோ ஜான் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் தீபன் நிர்மல், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆனந்தன், மாவட்ட துணைத் தலைவர் விநாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் மாநில சிறுபான்மை பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எம் பி டி ஹசேன் ஷெரீப், செயலாளருக்கு கேசவன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் பிறந்தநாள் விழா கொண்டாடினர். கட்சியை சார்ந்த மோதின் ஷெரீப், சாகிர் பாஷா மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வந்துட்டேன், வந்துட்டேன், எல்லாரும்.